உங்களுக்கு பட்டுப்புடவை என்றவுடன் நினைவுக்கு வருவது என்ன?
கசகசன்னு செய்யும்.
வேற என்ன தோணுது?
தடுக்கி விழுந்துருவோமோன்னு பயம்.
நியாயமான பயம். அதான் சாரியில பார்த்தா கல்யாண பொண்ணு பொண்ணு கேட்டுருவாங்கன்னு பயமா இருக்கா? நீயானாக்கு வந்தாலும் பொண்ணு கேட்பாங்க. யாரிடம் எவ்வளவு பட்டு புடவைகள் இருக்கு?
ஒரு அறுபதுல இருந்து எழுபது பட்டு புடவைகள் இருக்கும் சார்.
சார் என்கிட்ட ஒரு நூத்தி முப்பது பட்டு புடவை மட்டுமே இருக்கு சார்.
சார் ஒரு அறுபத்தஞ்சு புடவை இருக்குங்க.
அம்மா பட்டு புடவை மட்டும் எவ்வளவுன்னு கேக்குறேன்.
புடவை தான் சார்.
பட்டு புடவை அறுபத்தஞ்சு புடவை எப்படி வச்சிருக்காங்க?
அது My darlings, missed you all.
பட்டுப்புடவைகள் மீது பெரும் விருப்பம் கொண்ட பெண்கள் உருவாக்கும் அந்த பட்டுப்புடவையில் என்னதான் இருக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தலைமுறை பிள்ளைகளுமாக இருக்கு.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
பட்டுப்புடவை என்றவுடன் நினைவுக்கு வருவது என்ன?
நான் தான் சொல்ல.
பட்டு புடவைனாலே ஐயோ அழுக்காயிடுமே, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கோமே,
ஒரு கரைப்பட்டா கூட போச்சு.
டெஃபினெட்லி.
வேற என்ன தோணுது?
தடுக்கி விழுந்துருவோமோன்னு பயம்.
நியாயமான பயம். ஆ, தடுக்கி விழுந்துருவோமோன்னு பயமா.
யாரு கட்டி விடுறதுன்னு ரொம்ப யோசிப்பேன்.
இதுவும் ஒரு பாயிண்ட். யார் மூலம் கட்டி விடுறது?
நான் பண்ணாம அதை விட வரேன்னா ஒண்ணு எனக்கு அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
எவ்வளவு ரூபாய் ஆகும் அந்த பட்டு புடவை கட்டி விடுறதுக்கு? என்ன இப்படி இப்படின்னா போயிட்டே இருக்கு. ஐயாயிரம் ரூபாயா?
ரொம்ப செலவாகும், பரவாயில்லையா?
எவ்வளவு?
ஆயிரம் ரூபா ஆகும்.
அவங்க வந்து ஒரு three lakhs to five lakhs ஒரு சாரி ட்ரேப் பண்றதுக்கு வந்து அவ்வளோ சார்ஜ் பண்றாங்க. இங்க இப்போ லோக்கலா பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும்.
அடேங்கப்பா.
முதல்ல நாளைக்கு கட்டணும்னா லைக் ஒன் மந்த் முன்னாடில இருந்து ப்ரிப்பேர் ஆகணும் சார். அப்பதான் அந்த லுக் வந்து கம்ப்ளீட் ஆகும்.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இப்போ எனக்கு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆகுது. லைக் மேரேஜ் அந்த மாதிரி யாராவது பார்த்து கேட்டுருவாங்களோ
என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு
அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. லைக் சாரியில பார்த்துட்டு.
இது நம்ம புது பொருளியா இருக்கு.
இது என்னடா புது பொருளியா இருக்கு?
அதான் சாரியில பார்த்தா கல்யாண பொண்ணு பொண்ணு கேட்டுருவாங்கன்னு பயமா இருக்கா?
பயம் இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
அது எதுக்கு கேக்குற?
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு இருக்கலாம், இல்ல கையா போடலாம்.
சுடிதார் போட்டு வந்தா என்ன யாரும் பார்க்க மாட்டாங்க, சாரி கட்டினாதான் என்ன பொண்ணு கேட்பாங்கன்னு எந்த காலத்துல இருக்கீங்க?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அந்த அந்த மொமெண்ட் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கிறோம்னு தோணுது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
சரி, நீங்க காலேஜ் படிக்கிறப்ப உங்களுக்கு ஒர்க் பண்ற இடத்துல லவ் ப்ரொபோசல்லாம் வந்திருக்கா இல்லையா?
அது
வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு. அங்க இங்க இங்க இங்க.
லவ் ப்ரொபோசல்ங்கிறதுக்கு வெக்கம் வருது. என்ன பொண்ணு கேட்கலாமான்னு பெரியவங்களுக்குள்ள பேசுறது ஏன் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
சீரியஸா ஆக்கி லைக் ஃபர்தரா மேரேஜ்ல முடிஞ்சிருமோன்னு பயமா இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
ஃபங்க்ஷனுக்கு போனா உடையிலேயே கவனமா இருக்கணும், இயல்பா இருக்க முடியாது அப்படின்னு இந்த கல்யாண பொண்ணு சொன்னாப்ல.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா?
எந்த ஊருமா? என்ன படிச்சிருக்கீங்க? பிஇ ட்ரிபிள் எங்க வேலை பாக்குறீங்க?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கல்யாண வீட்டுக்கு போனா தான் பொண்ணு கேட்பாங்கிற அவசியம் இல்ல. நீயா நானாக்கு வந்தாலும் பொண்ணு கேட்பாங்க.
இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க எங்க கூட்டின்னு போறீங்க.
இப்போ இந்த பட்டு சாரி வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் டேக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாரு சார். இருபத்தஞ்சாயிரம் ரூபா சார்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
எனக்கு ரெண்டு பசங்க யூஎஸ்ல இருக்காங்க சார். விசா இன்டர்வியூக்காக நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ரீசெண்டாக போனோம் சார். தலையில் பட்டு சாரியை கட்டிக்கிட்டு எங்கே வர, கோயிலுக்கு போ போகிற மாதிரி வரையன்னு. இல்லை நான் பட்டு சாரி தான் கட்டிட்டு வருவேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஏன்னா அவங்க கேட்டது ஒரே கேள்வி, நைஸ் சாரி.
ஒண்ணுமே கேட்கல, விசா கொடுத்துட்டான்.
ஓகே.
அமெரிக்க விசா வாங்குவது எப்படி?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
யாரிடம் எவ்வளவு பட்டு புடவைகள் இருக்கின்றன, அதனுடைய அதிகபட்ச விலை என்ன? இங்கேருந்து ஆரம்பிக்கலாம்.
அப்படி கேள்றாயா சலா குட்டி.
Around thirty five to forty Yeah.
பட்டு புடவை. அதிகபட்ச விலை கொண்ட பட்டு புடவை எவ்வளவு?
Almost eighty thousand.
யோ, என்னையா இது?
ஒரு அறுபதுலேருந்து எழுபது பட்டு புடவைகள் இருக்கும் சார். அதிகபட்சமான விலைன்னு பார்த்தீங்கன்னா sixty five thousand seventy thousand.
அதேங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
எந்தும் அம்மாதும் சேர்த்து அரௌண்ட் ஹண்ட்ரட் இருக்கும் பட்டு புடவை.
அட போகடா கொய்யாங்கோ.
சார் ஒரு அறுபத்தஞ்சு புடவை இருக்குங்க.
அம்மா, பட்டு புடவை மட்டும் எவ்வளவுன்னு கேக்குறேன்.
புடவை தான் சார்.
பட்டு புடவை அறுபத்தஞ்சு புடவை எப்படி வச்சிருக்க முடியும்?
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
சார் என்கிட்ட ஒரு நூத்தி முப்பது பட்டு புடவை மட்டுமே இருக்கு சார்.
நூத்தி முப்பது பட்டு புடவையா?
Oh my God, God, what a scene of my God, what
என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி வாங்கின என்னுடைய ஹையஸ்ட் சாரி வந்து அப்பவே தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ஒரு ஏலக்காய் கலர் எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் யோசிச்சிருக்காங்க பாரு.
ஏலக்காய் கலர்னா என்னது?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
சார் எனக்கு ஏலக்காய் என்னன்னு தெரியல சார்.
முதல்ல ஏலக்காயே என்னன்னு தெரியாதா?
சாரி, எனக்கு தெரியாது.
ஏலக்காய் தெரியாதா? கார்டமம்
வச்சு சும்மா வாழ வர கட்டி எடுத்து சொல்லுவேன்.
ஏலக்காய் கலர்னா ஒரு மாதிரி ஒரு பேல் கிரீனான கலர், இந்த சாணி கலர் மாதிரி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
கிளி பச்சைன்னு ஒரு கலர் சொல்லுவாங்க சார், அந்த மாதிரி.
இங்க யாரு கிளி பச்சை கலர் கட்டியிருக்காங்க?
மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
அவங்க
எவங்க? அவங்கன்னா இவங்க
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
கை தூக்குறாங்களே,
அது கிளிப்பச்சை. அது அவங்களும் சரி நம்மள காட்டுறாங்களேன்னு கை தூக்குறாங்க, நீங்களும் கிளிப்பச்சைங்கிறீங்க.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ
பை the வே, உங்களுக்கு கிளி தெரியும்ல?
தெரியும் சார்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
பழக்கத்துல என்ன கலர் சொல்லுவாங்க அத?
மாந்துளிர். மாந்தளிர் கலர்.
மாந்துளிர். ஓ ஓகே.
புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
இந்த பேர்லாம் எப்படி வச்சிருக்காங்க? மாந்துளிர்னா என்ன? உன்னை கேட்க வந்தம்மா நான்.
வாவ்,
Nice smile.
மாமரத்தோட அந்த இலை வர்றப்போ, சின்ன இலை வர்றப்போ அந்த லைட் பேல் கிரீன்.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.
வேற என்ன கலர் இருக்கு பட்டு புடவையில?
குங்குமப்பூ கலர் சார். குங்குமப்பூ கலர்.
யார் குங்குமப்பூ கலர் கட்டியிருக்கா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்,
அது குங்குமப்பூ கலரா?
சார் கடையில பார்க்கும்போது குங்குமப்பூ இந்த கலர்ல தான் சார் தெரியும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஒரு நிமிஷம், அதோட ஸ்பெஷலிஸ்ட கேட்போம். சாஃப்ரான் என்ன கலர்ல இருக்கும்?
அதை விட கொஞ்சம் டார்க்கா இருக்கும் சார்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சார் கொஞ்சம் டார்க்.
சரி, இது என்ன கலர்?
சார் அது குங்கும கலர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஓ, அது குங்கும பூ, இது குங்குமம்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
இது என்ன நிறம் ஆக்சுவலா?
அரக்கு.
அரக்கு ஆக்சுவலா. ஆமா, அது ஆக்சுவலா ஊர்ல இது அரக்கு கலருமாங்க.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
வேற என்ன கலர் இருக்கு பட்டு புடவையில?
கத்திரிப்பூ கலர்.
கத்திரிப்பூ யார் கட்டியிருக்கா கத்திரிப்பூ கலர்?
கேக்குறாருல சொல்லு.
மேல உட்காந்துருக்காங்க பாருங்க, அதான் கத்திரிப்பூ கலர்.
கத்திரிக்காய் கலர்.
Women.
ஏலக்கா டீல போட்டுருவேன் நானு. கத்திரிக்காய் தெரியல
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நீ சென்னையில வளர்ந்த பொண்ணு, கத்திரிக்காய் தெரியாதுன்ட்டு. ஓ, இப்படி இருக்குமா கத்திரிக்காய்? ஓ
Like this sir. Green color tail.
ஓ, தலைகீழ சொல்றீங்களாமா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ.
நார்மலா ஒரு பட்டு சேரீ முழுசா முடிக்கிறதுக்கு ரெண்டாயிரம்ல இருந்து மூணாயிரம் அந்த பட்டு புழுக்களை கொல்லுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
கொண்டு தான் அதை எடுக்கும் போது அது ஒரு மாதிரி போட தோணாது சார். ஒண்ணு கொண்டு அதை போட்டு
நான் தூக்கு போட்டு செத்தாலும் சாவனே தவிர இந்த மாதிரி ஒரு துரோகத்தை நான் பண்ணவே மாட்டேன்.
அப்படி
சிக்கன் மட்டன் சாப்பிடும்போது நல்லா இருக்கா?
அது வேற topic ma'am. Veg non veg அது அப்படி போகும்.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க எல்லாம் பைத்தியமா?
நான் சிக்கன் சாப்பிடுவேன் சார்.
எப்படி உயிரோட சாப்பிடுறீங்களா?
உங்களுக்கு ஒரு பட்டு புழுவை கொண்டு ஒரு பட்டு புடவையா அப்படின்னு சொல்ற ஆளா இருந்தா உண்மையாவே நீங்க எல்லாத்துலயும் இப்படி இருந்தாதான் அந்த கொள்கையை பத்தி பேசலாம்.
தெரியுது, நீ மூடு.
நான்வெஜ் சாப்பிடுறது சாப்பிடுறோம், இவ்வளவு எதுக்கு நீங்க போட்டிருக்க எல்லாமே கூட ஏதோ ஒண்ணு கொன்னதுதான்.
மனசுலாயோ
மனசிலாயி
ரைட்டு தானே? அப்புறம்
அது வாங்குறப்ப அது ஒரு வருது சார் மைண்ட்ல. அது செகண்ட் பாயிண்ட் வந்துட்டு நான் நார்மலா போயிடுறேன்னா அது காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்லுவாங்க.
இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
நான் ஒரு வாட்டி அப்படி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து நான் நல்லா திட்டு வாங்கியிருக்கேன், இதெல்லாம் காஞ்சிபுரம் பட்டே இல்ல, நல்லா ஏமாந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏமாந்துறாதீங்க, பி கேர்லெஸ்.
இதை வேணா நம்ம சொல்லலாம்.
எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இது வந்து அது எது பட்டு எது பட்டு இல்லைன்னே தெரியல.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
சில விஷயம் நம்ம யோசிப்போம். இப்போ நீங்க இருக்கீங்க, no you be on yourself, it's okay, it's fine.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
இப்ப காஸ்ட்லியஸ்ட் பட்டு எவ்வளவு?
ஃபர்ஸ்ட் ஒன் பட்டோலா. உங்களுக்கு ஆரம்ப விலையே வந்து ஒரு லட்சத்தை தாண்டி தான் இருக்கும்.
பெரிய விஷயம் ஐயா.
சார் நான் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மி சார். ஸோ புடவை வந்து ரொம்ப லெங்க்த்தாக இருக்கும்.
நல்ல பர்சனாலிட்டியா இருக்கணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
உள்ள இப்படி வைப்பாங்கல்ல சார், அது ரொம்ப போகும். பிரச்சனை எனக்கே ஆல்ரெடி டம்மி இருக்கு, இன்னும் கொஞ்சம் டம்மி வந்துடும்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா. ஆனா
ஸோ புடவை கட்டினாலே அதுக்குன்னு ஒரு ஃபிகர் அது இப்படி இருக்கு, அது ப்ராப்பரா எனக்கு அமையாது.
ஓ, இதுல இந்த லாஜிக் வேறயா?
மாசரு பொண்ணே வருக.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வா வா வா,
எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
மாதிரி பெண்மையை உணர்றேன்.
வெக்க வெக்கமா வருதா?
அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
கேட்வாக் மாதிரிலாம் வந்தீங்க, வந்துட்டு நார்மலா இப்படி பண்ணுவாங்க, நீங்க ஒரு வணக்கம்லாம் போட்டீங்க.
ஏய்
நோ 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 நோ, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும்.
அது வந்துச்சு so I can feel it.
வந்துருச்சு. ஆ,
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே.
நீங்க எப்படி உணர்றீங்க?
இவங்க சொன்ன மாதிரி பெண்மை அந்த ஃபீல் வந்துச்சு எனக்கும்.
நிஜமாவா சொல்றீங்க? பின்ன என்ன, நான் விளையாட்டுக்கா சொல்லிட்டு இருக்கேன்.
புடவைன்னா இதோ இங்க பாருங்க, அப்படியே கீழே அப்படியே இப்படி இப்படி போயிட்டு இருக்கு.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
என்னால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நடக்க முடியுமா?
நடக்கும்போது சிரமமா இருக்கு.
நான் பட்டு பட்டும் படாமலும் பேசுறேன்.
இவங்களை யார பாக்குறப்ப பொறாமையா இருந்துச்சு? சூப்பரா இருக்கு இவங்களுக்கு.
ஒரு மாதிரி சூப்பரா படையப்பா நீலாம்பரி மாதிரி இருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்ட் ரோ பைத்தானி சாரி மகாராஷ்டிரன்
அவங்க. ஓகே.
என்ன என்ன தேடுறாங்க?
அவங்க பார்க்க ரொம்ப அழகா இருந்தாங்க.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏமா அவங்க அழகா இருக்காங்களான்னு கேட்கல, எந்த சாரி அழகா
அழகா இருக்கு.
சில விஷயம் உனக்கு தெரியாது இல்லம்மா.
எனக்கு தெரியாதா? தற்கூரின்றீங்களா?
அவங்களது ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் இந்த நீலாம்பரி அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க.
பேரே வச்சாங்க நீலாம்பரின்னு.
சார் அவங்கள பார்க்கும்போதே போல்டா இருக்கு.
போல்டா இருக்கு. ஓகே, யா. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி.
தம்பி ஒரு நிமிஷம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.